நிறைய பேருக்கு பணக்காரராக வாழ்வது எப்படி அப்படின்னு தெரியவே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நீங்கள் இந்த கேள்வியை கேட்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த ஒரு முதல் படி எடுத்து விட்டீர்கள். பணக்காரராக மாறுவது ஒரு இரவில் நடக்கும் அலக்கில்லை. அது ஒரு யோசனை, திட்டம் மற்றும் தொடர்ச்சியான முயற்சி. இங்கு தமிழில் சில நடைமுறை மற்றும் பயனுள்ள வழிகள் உள்ளன. 1. மனதை சரியாக செட்டப் பண்ணுங்கள். Mind set is key. இலுவான பணத்தை நோக்கு அல்ல, மதிப்பை நோக்கு. எப்படி பணம் சம்பாதிப்பேன் என்று மட்டும் நினைக்காதீர்கள். மற்றவர்களுக்கு எப்படி மதிப்பு கொடுக்க முடியும் என்று நினைக்கவும். மதிப்பு கொடுத்தால் பணம் தானாக வந்துவிடும். பொறுமையாக இருங்கள். செல்வம் குவிவது ஒரு மரத்தை வளர்ப்பது போல. நாளுக்கு நாள் கவனித்தால்தான் வளரும். தோல்வியை பயப்படாதீர்கள். தோல்வி என்பது வகுப்பு. அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். ஒவ்வொரு வெற்றியாளரின் பின்னாலும் பல தோல்விகள் உள்ளன. இரண்டாவது, நிதி அறிவு, ஃபினான்ஷியல் லிட்ரஸி. இது மிக முக்கியம். பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்பதை விட சம்பாதித்த பணத்தை எப்படி மேனேஜ் செய்வதுதான் முக்கியம். சேமிப்பு பாதுகாப்பு, ஆனால் முதலீடுதான் செல்வத்தை உருவாக்கும். உங்கள் செலவுகளை குறைத்து மீதம் வரும் பணத்தை முதலீடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். சொத்துக்களை உருவாக்குங்கள், ஆசெட்ஸ். சொத்து என்பது உங்கள் பக்கத்தில் பணம் சேர்ப்பது. ஏகா வீடு, நிலம், பங்குகள், முதலீடு செய்யப்பட்ட வணிகம். கடனை குறைக்கவும், லயபிலிட்டிஸ். கடன், லியபிலிட்டிஸ் என்பது உங்கள் பக்கத்தில் இருந்து பணத்தை எடுத்துச் செல்வது. ஏகா கார் கடன், கிரெடிட் கார்டு பில். கடனை தவிர்க்க முயற்சிக்கவும், குறிப்பாக தேவையற்ற கடனை. அடி 3. பணம் சம்பாதிக்கும் வழிகள், இன்கம் சோர்சஸ். ஒரு வருமானம் மட்டும் போதாது. பல வருமான வழிகளை உருவாக்குங்கள். சம்பளம் மூலம், ஆக்டிவ் இன்கம். இது பெரும்பாலானோர் செய்வது. உங்கள் வேலையில் சிறந்து விளங்குங்கள். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஏகா programming, digital marketing, data analysis. படிப்படியாக சம்பள உயர்வு பெறுங்கள். தொழில், வணிகம், பிசினஸ். இது அதிக ஆபத்து உள்ளது, ஆனால் அதிக வருமானம் கொடுக்கும். சமூகத்தில் உள்ள ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் சிறிய வணிகத்தை தொடங்குங்கள். ஆன்லைனில் வணிகம், இ காமர்ஸ் செய்வது இன்று மிகவும் பிரபலமாக உள்ளது. முதலீடு மூலம், பசிவ் இன்கம். இது நீங்கள் வேலை செய்யாமலேயே பணம் கொடுக்கும். இதற்கு நிதி அறிவு தேவை. பங்கு சந்தை, ஸ்டாக் மார்க்கெட். நல்ல கம்பெனிகளின் பங்குகளை வாங்கி நீண்ட காலத்திற்கு வைத்திருங்கள். ஒன்றிய நிதி. இது புதியவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பான வழி. எஸ்ஐபி மூலம் தொடங்கலாம். ரியல் எஸ்டேட், நிலம், வீடு வாங்கி வாடகைக்கு கொடுக்கலாம். FD, RD இவை பாதுகாப்பானவை, ஆனால் வருவாய் குறைவு.
4. நடைமுறை டிப்ஸ், பிராக்டிக்கல் டிப்ஸ். குடி பட்ஜெட் தயாரிக்கவும். மாதம் எவ்வளவு வரும், எங்கே செலவாகும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். புத்தகங்கள் படியுங்கள். பணம், முதலீடு, மனோபலம் பற்றிய புத்தகங்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் படியுங்கள். ஏகா, Rich Dad Poor Dad, Robert Kiyosaki. நல்ல நண்பர்கள். நல்ல யோசனைகள் கொண்ட முன்னேறும் மனப்பான்மை உள்ளவர்களுடன் பழகுங்கள். உடல் ஆரோக்கியம். பணம் வாங்க உடல் ஆரோக்கியம் முக்கியம். சாப்பாடு, உடற்பயிற்சி, ஓய்வு இவற்றை கவனிக்கவும். சுருக்கமாக, செலவை குறை, சேமிப்பை அதிகப்படுத்து. சேமித்த பணத்தை முதலீடு செய். முதலீடு செய்த பணம் மேலும் பணம் தரும். இந்த சுழற்சியை தொடர். முக்கியமானது, ஒரே இரவில் பணக்காரராகும் குறுக்கு வழிகள் இல்லை. யாராவது சொன்னால் அது மோசடியாக முடியும். உறுதியாக இருங்கள், திட்டமிடுங்கள் and தொடர்ந்து செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.